அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. பிறந்த மாதத்திற்கான சிறப்பு பலன்கள் அப்படிங்கிற செக்மெண்ட்ல உங்களை மீண்டும் சந்திக்கிறதுல நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோ பதிவுல இந்த ஜனவரி மாதத்துல பிறந்தவர்களுடைய வாழ்க்கை முறை, அவர்களுடைய குணாதிசயங்கள், அவர்கள் எப்படிப்பட்ட சிறப்பான அதிர்ஷ்டங்களை உள்ளடக்கி இருக்கிறார்கள் அப்படிங்கறத அந்த வீடியோ பதிவுல டீட்டெயிலா பார்க்க போறோம். பிறந்த நாள் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததோ அதே போலதான் ஒருவர் பிறந்த மாதமும் முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கு. எண் கணிதப்படி ஒருவர் பிறந்த மாதத்திற்கான பலன்களை நம்ம தெரிந்து வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த வகையில இந்த ஜனவரி மாதத்துல பிறந்தவர்களுடைய குணாதிசயங்கள் முதல் அவர்களுடைய வாழ்க்கை முறை, அவர்களுடைய அதிர்ஷ்டமான எண் என்ன, அவர்களுடைய அதிர்ஷ்டகரமான பலன்கள் என்ன, இவர்கள் சமுதாயத்தில் எப்பேற்பட்ட நிலையில இருக்கிறார்கள் அப்படிங்கறத தான் அந்த வீடியோ பதிவுல டீட்டெயிலா பார்க்க போறோம். வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணீங்க. அப்பதான் நாங்க போடுற இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். இந்த ஜனவரி மாதம் மாதத்துடைய முதல் மாதம் இவர்களுடைய அதிர்ஷ்டகரமான எண் என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்கா ஒன்றாம் நம்பர் அப்படிங்கிறது இந்த மாதத்துல பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்டகரமான எண்ணா அமையுது. பனிரெண்டு மாதங்கள்ல முதல் மாதமா இந்த ஜனவரி மாதம் வர்றதுனால மீதம் இருக்கிற அந்த பதினோரு மாதங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு முன்னுதாரணமா இருக்கக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த ஜனவரி மாதம். இப்போ இந்த ஜனவரி மாதத்துல பிறந்தக்கூடிய குணாதிசயங்கள், இவர்களுடைய அதிர்ஷ்டகரமான பலன்கள் என்னென்ன அப்படிங்கிறத டீட்டெயிலா பார்க்கலாம். இந்த ஜனவரி மாதத்துல பிறந்தவர்கள் ஒரு மிகச்சிறந்த சிந்தனையாளர்களா இருப்பாங்க. இவர்களுடைய சிந்தனையெல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். ஆக்கப்பூர்வமான சிந்தனை உடையவர்களா இருப்பாங்க. நல்ல நல்ல விஷயங்களை சிந்தித்து பலருக்கு நல்ல நல்ல விஷயங்களை சொல்லக்கூடியவர்களா இருப்பாங்க. அதே போல ஆராய்ச்சி குணம் அப்படிங்கிறது இவர்கள்ட்ட அதிகமா இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையுமே ஆராய்ச்சி பண்றதுல மும்முரமா இருப்பாங்க. ஒருத்தவங்க சொல்றதை அப்படியே நம்பிட மாட்டாங்க. அதுல எந்த அளவுக்கு உண்மைகள் இருக்கும், எந்த அளவுக்கு அதுல நல்ல விஷயங்கள்லாம் இருக்கு அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்துட்டு ஆராய்ச்சி பண்றதுல இவர்கள் வந்துட்டு மும்முரமானவர்களா இருப்பாங்க. அதே போல அந்த சொல்ற விஷயங்கள்ல மட்டும் இல்லாம பல விஷயங்கள்ல இவர்கள் வந்துட்டு ஆராய்ச்சி உடையவர்களா இருப்பாங்க. எதையுமே தீர ஆராயிறதுல ஒரு முனைப்போட செயல்படக்கூடியவர்களா இருப்பாங்க. இந்த ஜனவரி மாதத்துல பிறந்தவர்கள்லாம் பொதுவா பார்த்தாலே எப்போதுமே சுறுசுறுப்போட இருப்பாங்க. இவர்கள்லாம் அதிகபட்சம் இந்த சோர்வே அடைய மாட்டாங்க. அப்படியே சுறுசுறுப்பா எந்த ஒரு விஷயத்தையும் செஞ்சுக்கிட்டு அப்படியே வேகமா போறதுல இவர்களை அடிச்சுக்க முடியாது. மேலும் எந்த ஒரு விஷயத்திலயுமே வந்துட்டு எடுத்தோம் கவுத்தோன்னு இறங்க மாட்டாங்க. எல்லாத்துலயுமே தீரமா ஆராய்ந்து அதுல பொறுமையா முடிவெடுத்து அதுல திறன்பட வேலை செய்யக்கூடியவர்களா இந்த ஜனவரி மாதத்துல பிறந்தவர்கள் இருப்பாங்க. அதே போல இந்த ஜனவரி மாதத்துல பிறந்தவர்களுடைய பெண்களுடைய குணம் நம்ம பார்த்தோம்னாக்கா இந்த ஜனவரி மாதத்துல பிறந்தவர்களுடைய பெண்கள் வந்துட்டு போர் ஆர்வம் உடையவர்களா இருப்பாங்க. அதே போல லட்சியம் நிறைந்தவர்களா இருப்பாங்க. இவர்கள் மனசுக்குள்ள நிறைய லட்சியங்கள் இருக்கும். நிறைய விஷயங்களை அடையணும், அதை அப்படி பண்ணணும், இது இப்படி பண்ணணும், பெரிய லட்சியவாதியா இருப்பாங்க. அதே போல எந்த ஒரு விஷயத்தையும் தீவிரமா எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த ஜனவரி மாதத்துல பிறந்த பெண்கள் வந்துட்டு தங்களுடைய மனதுக்குள்ள இருக்கிற அந்த உணர்வை வந்துட்டு வெளிப்படையா கூற மாட்டார்கள். யாருக்கிட்டுமே வெளியில காட்டிக்க மாட்டாங்க. அவருடைய மனசுக்குள்ள என்ன இருக்கு, கவலைகள் இருந்தாலும் சரி, சோகங்கள் இருந்தாலும் சரி, எது இருந்தாலுமே அதை வந்துட்டு வெளிப்படையா மற்றவர்கள்ட்ட காட்டிக்க மாட்டாங்க. தங்களுக்குள்ளவே வைத்துக் கொள்ளக்கூடியவர்களா இருப்பாங்க. அதே போல இவர்கள்ட்ட ரொம்ப நெருக்கமா பழகிறவர்கள், அது மட்டும் இல்லாம இவர்களுக்கு ரொம்ப மனதுக்கு பிடித்தவர்கள், அதே போல இவர்கள் போலவே இருக்கக்கூடியவர்கள்ட்ட மட்டும் அதிகமாக பழகக்கூடிய ஒரு குணமுடையவர்களாக இருப்பாங்க. எல்லார்ட்டையுமே எளிமையா பழக மாட்டாங்க. இவர்களை புரிந்து செயல்படுறது அப்படிங்கிறது வந்துட்டு கொஞ்சம் கடினமான ஒரு விஷயம். இவர்கள்ட்ட ரொம்ப நெருக்கமா பழகிறவர்களுக்கு கூட அந்த அளவுக்கு இவர்களை பற்றி இப்போ ஒரு முழுமையான விஷயம் அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்காது. இவர்கள் அப்படியே கொஞ்சம் புதிரான பெண்மணி போல இருப்பாங்க. அதே போல இந்த ஜனவரி மாதத்துல பிறந்த அந்த ஆண் பெண் இருபாலருமே வந்துட்டு அனைவருக்கும் பிடித்த ஒரு நபரா இருப்பாங்க. ஏன் இவர்களை வந்துட்டு அனைவருக்குமே பிடிக்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, இவர்களுடைய அந்த இயல்பான குணம் மற்றும் இவர்களுடைய தலைமை பண்பு அனைவருக்குமே வந்துட்டு ஒரு ஈர்ப்பை ஏற்படுத்தும். இவர்கள் செய்யக்கூடிய அந்த தனித்துவமான சில விஷயங்கள் வந்துட்டு மற்றவர்களுக்கு ரொம்ப பிடித்ததா இருக்கும். அதனால இவர்களை வந்துட்டு பலருக்கும் மிகவும் பிடித்த ஒரு நபரா இருப்பாங்க. மேலும் இந்த ஜனவரி மாதத்துல பிறந்தவர்கள்லாம் கவனித்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இவர்கள் வந்துட்டு அன்பானவர்கள் என்பதை வந்துட்டு நம்ம வந்துட்டு கண்டுகொள்ள முடியும். எல்லார்ட்டையும் அன்பா பழகுவாங்க, பாசமா இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம யாரையும் புண்படுத்தக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த மனசுக்குள்ள வைத்திருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. பெரும்பாலும் யாரையும் இவர்கள் வந்துட்டு புண்படுத்துறது இல்லை. அதே போல மற்றவர்களுக்கு உதவ வேண்டும் அப்படிங்கிற எண்ணமுடையவர்களா இருப்பாங்க. இவர்களுடைய மனதுக்கு பிடித்தவர்கள் விரும்பியதை அடையிறதுக்கு இவர்கள் வந்துட்டு ஊக்குவிப்பாங்க. இந்த ஜனவரி மாதத்துல பிறந்தவர்களோட பழகக்கூடிய ஒரு சில நபர்கள் வந்துட்டு ஆரம்பத்துல இவர்கள் வந்துட்டு பிடிவாதமானவர்கள் அப்படிங்கிற ஒரு கருத்தை முன் வச்சாலுமே அது ஆனா அது உண்மையானது இல்லை. பிடிவாத குணம் இவர்கள்ட்ட இருக்காது. சுயநலமான சிந்தனை அப்படிங்கிறதும் இவர்கள்ட்ட இருக்காது. பொதுநலமான சிந்தனை இருக்கும். அந்த பிடிவாத குணத்திலையும் ஒரு காரணம் இருக்கும். மற்றவர்களுக்கு உதவி தேவைப்படும் போது இவர்களை வந்துட்டு யோசிக்காம இறங்கி உதவி செய்வாங்க. அந்த அளவுக்கு ஒரு சிறந்த மனிதர்களா அந்த ஜனவரி மாதத்துல பிறந்தவர்கள் இருப்பாங்க. அதே போல நெருக்கடியான சூழ்நிலையிலையும் கூட இவர்கள் வந்துட்டு அமைதியை கடைபிடிக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. பெருசா இதை பத்தியும் அலட்டிக்க மாட்டாங்க. அப்படியே ஃப்ரீயா அப்படியே கடந்து போகணும்னு நினைப்பாங்க. ஏதாவது கெட்டது நடக்கும் போதெல்லாம் மக்கள் பொதுவா வந்துட்டு மன அழுத்தத்திலையும் கவலைக்குள்ளேயும் அந்த உணர்வுகளுக்கு அடிபணிவாங்க. ஆனா அந்த ஜனவரி மாதத்துல பிறந்தவர்களை வந்துட்டு அப்படியே பி டிஃபரன்ஸ், எவ்வளவு பெரிய கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய மன அழுத்தமான சூழ்நிலைகள் இருந்தாலும் சரி, அதை வந்துட்டு யதார்த்தமா எதிர்கொள்ளக்கூடியவர்களா இருப்பாங்க. எதுக்கும் பெருசா போட்டு அலட்டிக்க மாட்டாங்க. பொறுமையா அப்படியே அழகா கடந்து வந்துடலாம் அப்படிங்கிற ஒரு மனப்போக்கூடியவர்களா இருப்பாங்க. மோசமான நாட்கள்ல கூட இந்த ஜனவரி மாதத்துல பிறந்த மக்கள்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு அமைதியாகவும் நம்பிக்கையுடனும் செயல்படக்கூடியவர்களா இருப்பாங்க. அவ்வளோ எளிமையில இவர்களுடைய நம்பிக்கையை கைவிட மாட்டாங்க. எதா இருந்தாலும் பாத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலை உடையவர்களா இருப்பாங்க. அடுத்து அந்த ஜனவரி மாதத்துல பிறந்தவர்களோட மற்றவர்கள் பழகும் பொழுது வந்துட்டு எப்போதுமே மகிழ்ச்சியா இருப்பாங்க. ஏன்னா இந்த ஜனவரி மாதத்துல பிறந்தவர்களுக்கு வந்துட்டு இந்த நகைச்சுவை உணர்வு அப்படிங்கிறது வந்து அதிகமா இருக்கும். ஜனவரி மாதத்துல பிறந்தவர்களை சுற்றி ஒரு கூட்டம் எப்போதுமே இருக்கும். அந்த கூட்டம் ஒரு மகிழ்ச்சியான கூட்டமா இருக்கும். எப்போதுமே இவர்களை வந்துட்டு சலிக்காமல் சலிப்படையாமல் மகிழ்ச்சி படுத்திக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதத்துல பிறந்தவர்களை வந்துட்டு இவர்களை சுற்றி இருக்கக்கூடியவர்களுடைய மனநிலையை வந்துட்டு இலகுவாக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. அப்படியே ரொம்ப கவலையோடையும் ரொம்ப கஷ்டத்தோடையும் வரக்கூடிய மனிதரை கூட அப்படியே லேசாக்கி அப்படியே மகிழ்ச்சி அடைய வைப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு சிறந்த நகைச்சுவை உணர்வு உடையவர்களா இருப்பாங்க. அதே போல இந்த மாதத்துல பிறந்தவர்கள் பெரும்பாலும் பாத்தீங்கன்னா சோகமா இருக்கிறத பார்க்க முடியாது, வருத்தப்படுறத பார்க்க முடியாது. ஆனா இவர்களுக்குள்ள கவலையும் இருக்கும், கஷ்டங்களும் இருக்கும். ஆனா அதை வெளிக்காட்டிக்க மாட்டாங்க. வெளியில வந்துட்டு அப்படியே மகிழ்ச்சியா இருப்பாங்க. அதாவது வாழ்க்கை வாழ்வதற்கே அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை கடைபிடிக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. கவலைப்பட்டு கஷ்டப்பட்டு டயத்தை வேஸ்ட் பண்ணணும்னு நினைக்க மாட்டாங்க. ஹாப்பியா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு மனநிலை உடையவர்களா இருப்பாங்க. அதே போல இந்த ஜனவரி மாதத்துல பிறந்தவர்கள் வந்துட்டு அதிக அளவுல நம்பிக்கை, அதாவது அசைக்க முடியாத நம்பிக்கை உடையவர்களாக இருக்கிறதுனால இவர்கள் வந்துட்டு அதிகமான உந்துதல் மற்றும் அதிகப்படியான எல்லா விஷயத்திலுமே அதிகப்படியான ஆர்வம் உடையவர்களாகவும் இருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. அதே போல இந்த மாதத்துல பிறந்தவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வலிமையான மனநிலை உடையவர்களா இருப்பாங்க. ஒரு திடமான மனநிலை இருக்கும். அதே போல உணர்ச்சி வலிமை கொண்டவர்களா இருப்பாங்க. எதையுமே புத்தி சார்ந்து தான் முடிவெடுப்பாங்க, உணர்ச்சி சார்ந்து எதுவுமே முடிவெடுக்க மாட்டாங்க. இதனால வந்துட்டு இவர்கள் எதை செய்தாலுமே அதை சிறப்பா செய்யறதுக்கு இந்த ஒரு கெப்பாசிட்டி இவர்களுக்கு ஒரு உதவியா இருக்கு. அதே போல இவர்களை வந்துட்டு இக்கட்டான சூழ்நிலையிலையும் கூட ஒரு சரியான முடிவு எடுக்கிறது, இவர்களுடைய ஆளுமை திறன், இதெல்லாம் வந்துட்டு மற்றவர்கள்ட்ட ஈர்க்கப்படுது. இவர்கள் ஒரு இடத்துல இருக்காங்கனாக்கா இவர்களை சுத்தி ஒரு கூட்டம் இருக்கும், இவர்கள் பக்கம் மற்றவர்களை ஈர்ப்பாங்க. அந்த அளவுக்கு இவர்களுடைய அந்த கெப்பாசிட்டி இருக்கும். அதே போல இவர்களுக்கு செல்வாக்கு அதிகமாகும். இவர்களுடைய அந்த குணநலனால இவர்களுடைய செல்வாக்கு அதிகமாகும். இவர்கள் வந்துட்டு மற்றவர்களுக்கு உத்வேகம் அளிப்பவர்களாக இருப்பாங்க. யாராச்சும் சோர்ந்து இருந்தாங்களா அவங்களை என்கரேஜ் பண்ணி அவர்களை வந்துட்டு அடுத்த லெவலுக்கு அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போறதுல இவர்களை அடிச்சுக்கவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு சிறந்த மோட்டிவேட்டரா இருப்பாங்க. இவர்கள் ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையும் கூட எப்போதுமே அந்த ஆக்டிவா இருக்கிறத மட்டும் விடவே மாட்டாங்க. இந்த ஜனவரி மாதத்திலாம் பிறந்தவர்களை பொதுவா நீங்க வந்துட்டு கூர்ந்து கவனிச்சு பாத்தீங்கன்னாக்கா இவர்களுக்கு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் கஷ்டங்களும் கவலைகள் வந்தாலுமே சரி, இவர்களுடைய அந்த சுறுசுறுப்பு தன்மை அப்படிங்கிறது குறையாது. டே ஓடிக்கிட்டே இருப்பாங்க, உத்வேகமா இருப்பாங்க, பெரிய பெரிய பதவியில இருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. இவர்கள்லாம் மற்றவர்களுக்கு ஊக்கம் அளிக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. இந்த ஜனவரி மாதத்துல பிறந்தவர்களை வந்துட்டு தலைமை பண்பு கொண்டவர்களா இருப்பாங்க. அதே போல இந்த ஜனவரி மாதத்துல பிறந்தவர்களை வந்துட்டு சூழ்நிலைகளை பொருட்படுத்தாம தங்களுடைய குழுவை வந்துட்டு சரியான முறையில வழிநடத்த எப்போதுமே தயாரா இருப்பாங்க. எதுவுமே காரணம் சொல்றது அப்படிங்கிறது இவர்களுக்கு பிடிக்காது. எப்போதுமே செயல்பாட்டுல தான் கவனமா இருக்கணும் அப்படிங்கறத இவர்கள் அதிகமா வலியுறுத்துவாங்க. இவர்களுடைய குழுவுல இருக்கக்கூடியவர்கள்ட்டையும் காரணம் சொல்றது எனக்கு சுத்தமா பிடிக்காது, என்கிட்ட எந்த ஒரு காரணமும் சொல்லக்கூடாது, நான் எதை சொல்றேனோ அதை சரியா எனக்கு செஞ்சு கொடுத்துடணும் அப்படிங்கிற அந்த ஒரு மனநிலை மனப்போக்கு உடையவர்களா இருப்பாங்க. இதனாலேயே இவர்கள் குழுவும் ஒரு சிறந்த அங்கீகாரத்தை பெறும், ஒரு சிறந்த நிலைக்கு போகும். எளிமையில டக்கு டக்கு டக்குன்னு ப்ரொமோட் ஆகிட்டே இருப்பாங்க. இந்த ஜ ஜனவரி மாதத்துல பிறந்தவர்கள் வந்துட்டு குழு தலைவரா இருக்கும் பொழுது இவருடைய குழுவும் இணைந்து முன்னேறும். அதாவது இந்த ஜனவரி மாதத்துல பிறந்தவர்களுடைய ஆளுமை பண்புகள்ல மிகவும் முதன்மையானது அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னாக்கா தலைமை பண்பு. ஒரு விஷயத்துல தலைமை வகிக்கிறது, ஒரு குழுவுக்கு தலைவரா இருக்கிறது, அதுதான் இவர்களுக்கு வந்துட்டு மிகச்சரியா பொருந்தும். ஒரு விஷயத்த சரியா வழி நடத்துறதுல இந்த ஜனவரி மாதத்துல பிறந்தவர்களை அடிச்சுக்கவே முடியாது. அந்த அளவுக்கு கரெக்டா கிளியரா வழி நடத்துவாங்க. இந்த ஜனவரி மாதத்துல பிறந்தவர்களை வந்துட்டு தலைமை ஏற்க பிறந்தவர்கள் அப்படின்னே நம்ம சொல்லலாம். ஒரு விஷயத்துல தலைமை பொறுப்பை ஏற்கிறதுக்காக இவர்கள் பிறந்திருக்கிறார்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஒரு குரூப் ஒர்க்ல இவர்கள் வந்துட்டு முக்கியமான இடத்தை வந்துட்டு வகிக்கிறாங்க. பெரும்பாலும் பாத்தீங்கன்னா இந்த ஜனவரி மாதத்துல பிறந்தவர்கள்லாம் ஒரு டீம்ல இருக்கும்போது இவர்கள் தான் ஒரு முக்கியமான ஒரு நபரா இருப்பாங்க. இவங்க இல்லைனாக்கா அந்த டீம் அப்படியே ரொம்ப சோர்ந்து இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு இந்த ஜனவரி மாதத்துல பிறந்தவர்கள் மிகவும் முக்கியமான ஒரு நபரா இருப்பாங்க. அதே போல இந்த மாதத்துல பிறந்தவர்களுக்கு எந்த ஒரு பொறுப்பையும் நம்ம பயப்படாம வழங்கலாம். அதுல வந்துட்டு கடமை உணர்ச்சியா இருப்பாங்க. செய்யற விஷயத்த சரியா பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மனப்போக்கே இவர்களை வந்துட்டு வெற்றியை கொண்டு போவதுன்னு நம்ம சொல்லலாம். இவர்கள் நம்பி ஒரு விஷயத்த ஒரு கடமையை நம்ம ஒப்படைச்சிட்டோம்னா நம்ம ஃப்ரீயா ஜாலியா இருக்கலாம். ஒரு ஒரு விஷயத்தையும் இவர்கள் வந்துட்டு பார்த்து பார்த்து எப்படி ஒரு விஷயத்தை டெவலப் பண்றது அப்படிங்கிற அந்த ஒரு சிந்தனை உடையவர்களா இருப்பாங்க. எனி டைம் அந்த ஒர்க்ல கான்சென்ட்ரேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு கொடுக்கிற பொறுப்பை சரியா பராமரிக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. சரியா வளர்ச்சி நிலை கொண்டு போகக்கூடியவர்களா இருப்பாங்க. அதே போல இந்த ஜனவரி மாதத்துல பிறந்தவர்களுடைய காதல் வாழ்க்கையை நம்ம பார்க்கும்போது இந்த மாதத்துல பிறந்தவர்கள் வந்துட்டு உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களா இருப்பாங்க, உண்மையான காதலர்களா இருப்பாங்க. அப்படி இருந்தாலுமே கூட வந்துட்டு இவர்கள் தங்களுடைய காதலை வெளிப்படுத்தும் போது நிச்சயமா சொதப்ப கூடியவர்களா இருப்பாங்க. இவர்களுக்கு வந்துட்டு அவர்கள் மனதுக்குள்ள இருக்கிற காதலை எப்படி வெளிப்படுத்துறது அப்படிங்கிறது தெரியாது. இதோடைய காரணம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இந்த நபர்கள் வந்துட்டு தன்னுடைய வாழ்க்கை துணையுடைய, தன்னுடைய காதலருடைய, அதாவது தன்னுடைய கூட்டாளர்களுடைய அவருடைய மனதை வந்துட்டு திறக்கிறதுக்கு சிறிது நேரம் ஆகுது. எடுத்தோம் கவுத்தோன்னு எதுவுமே சொல்ல மாட்டாங்க. யோசிச்சு யோசிச்சு அந்த ஒரு விஷயத்தையும் பொறுமையா தான் சொல்லுவாங்க. தான் இருக்கிறவர்கள் வந்துட்டு தனக்கு கம்ஃபர்டபுளான ஒரு மனிதரா, கம்ஃபர்டபுளான ஒரு பார்ட்னரா அப்படிங்கிறத அவர்கள் வந்துட்டு உணர்ந்ததுக்கு அப்புறம் தான் அவர்களுடைய மனதுக்குள்ள இருக்கிற விஷயத்தெல்லாம் வெளியில சொல்லுவாங்க. அதே போல அந்த பாசத்தை வந்துட்டு பகிரங்கமா வெளிப்படுத்துறத வந்துட்டு அந்த அந்த ஒரு யோசனையை இவர்களை வந்துட்டு பெரும்பாலும் விரும்பு விரும்புறது கிடையாது. அடுத்ததான் அந்த ஜனவரி மாதத்துல பிறந்தவர்கள் வந்துட்டு குறுகிய மனப்பான்மை உடையவர்களா இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம எந்த ஒரு விஷயத்துக்கும் எளிமையா கோவப்படக்கூடியவர்களா இருப்பாங்க. அதாவது முன்கோபிகளா இருப்பாங்க. முன்கோபம் அதிகமா வரக்கூடிய ஒரு நபரா இருப்பாங்க. அவர்களுடைய மனம் எப்போதும் உற்சாகமாகவும் வேகமாகவும் செயல்படும் அப்படிங்கிறதுனால ஏதாச்சும் ஒரு சின்ன தவறு நடந்தாலும் இவர்களுக்கு சுத்தமா பிடிக்காது. உடனே அதற்கான பதில உடனே கொடுத்துருவாங்க. டக்குன்னு திட்டிடுவாங்க, டக்குன்னு கோவப்பட்டுருவாங்க. இவர்கள் செய்யற விஷயத்துல தவறுகள் எதுவும் இருக்கக்கூடாது, பிழைகள் எதுவும் இருக்கக்கூடாது. சரியா எல்லாம் கரெக்டா கரெக்டான ரூட்ல போயிட்டே இருக்கணும். எங்கேயாச்சும் லைட்டா மிஸ்டேக் ஆனாவோ லைட்டா ஸ்டெக் ஆனாவோ இவர்களுக்கு சுத்தமா பிடிக்காது. அந்த சமயங்கள்ல இவர்கள் வந்துட்டு பெரும்பாலும் கோவப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம இவர்களை யாராச்சும் அவமானப்படுத்திட்டாக்க உடனே பதிலடி கொடுக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. டக்கு டக்குன்னு தான் மூக்கை யாரு உடைக்கிறாரோ அவருடைய மூக்கை டக்குன்னு உடைக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. அதே போல இந்த ஜனவரி மாதத்துல பிறந்தவர்கள் வந்துட்டு மற்றவர்கள்ட்ட ஏதாச்சும் ஒரு புதிய நபர்கிட்ட போயிட்டு எளிமையா பழக முடியாதவரா இருப்பாங்க. எளிமையில அவர்களால் போய் பழக முடியாது. இவர்கள்ட்ட இன்னொரு புது மனிதர் வந்துட்டு எளிமையில பழக முடியாது. ஒருவர் வந்துட்டு க்ளோஸ் ஆகுறதுக்கு ரொம்ப காலம் ஆகும், ரொம்ப டைம் எடுக்கும். இவர்கள்ட்ட அவ்வளவு எளிதில் யாராலையும் நெருங்க முடியாது. நெருப்பு போல இருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. அதே சமயத்துல ஒன்ஸ் இவங்க வந்துட்டு நண்பரா மாறிட்டாங்க, நட்பு இவர்களுக்குள்ள ஏற்பட்டுட்டு இரண்டு மனிதர்களுக்குள்ளேயும் நட்பு ஏற்பட்டுட்டுனா அதை அவ்வளவு எளிதில் முடியாது. டே சரியான பாத்துல போயிட்டு இருக்கும். லைஃப் லாங் வரக்கூடிய ஒரு நட்பா இருக்கும். அதே சமயத்துல அதோடைய ஆரம்ப கட்டம் அப்படிங்கிறது வந்துட்டு மிகவும் கடினமானதா இருக்கும். அவ்வளவு எளிமையா அவர்கள்ட்ட நண்பரா யாராலையும் மாற முடியாது. ஓவரால் அந்த ஜனவரி மாதத்துல பிறந்தவர்கள் ஒரு சிறந்த தலைமை பண்பு வகிக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. மாதத்துடைய முதல் மாதம் அப்படிங்கிறதுனால ஒரு சிறந்த தலைமை பண்பு, ஒரு பொறுப்பு, வாழ்க்கையை சரியா வாழணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம், வெளிப்படையான ஒரு மனப்போக்கு அப்படிங்கிறது இவர்கள்ட்ட குறைவா இருக்குது. இவருடைய மைனஸ் அப்படின்னு பார்க்கும்போது கோபம் அதிகமா படுறது இவருடைய மைனஸ். அது மட்டும் இல்லாம மற்றவர்கள்ட்ட மனம் விட்டு பேசாம இருக்கிறது ஒரு மைனஸ். இதெல்லாம் இவருடைய மைனஸ் நம்ம சொல்லலாம். அதே போல இவருடைய அதிர்ஷ்டகரமான எண் எதுன்னு பார்த்தோம்னாக்கா நம்பர் ஒன் அப்படிங்கிறது வந்துட்டு இவர்களுக்கு ரொம்பவும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணா இருக்கும். அதே போல ஜனவரி மாதம் வரும்போது இவர்கள் வந்துட்டு பிரகாசம் அடையக்கூடியவர்களா இருப்பாங்க. ஜனவரி மாதத்துல ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி இவர்களுக்கு இருக்கும் பெரும்பாலும். இப்போ நீங்க இது வரைக்கும் பார்த்த பலன்கள் எல்லாமே இந்த ஜனவரி மாதத்துல பிறந்தவர்களுக்கான ஒரு ஜஸ்ட் ஒரு பொதுவான பலன்கள் மட்டும்தான். இந்த ஜனவரி மாதத்துல பிறந்தவர்கள் பெரும்பாலும் எப்படி இருக்காங்க, இப்ப நான் சொல்லியிருக்க விஷயங்கள்ல ஒரு பிப்டி டு செவன்டி பர்சன்டேஜ் உங்க லைஃபோட கம்பேர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க ஜனவரி மாதத்துல பிறந்திருந்தீங்கன்னாக்கா fifty to seventy percentage compare ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே போல உங்களுடைய ராசி லக்னம் வைஸா உங்களுடைய கேரக்டரிஸ்ட் அப்படியே கொஞ்சம் மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இதுல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய பலன்கள் உங்க லைஃபோட எந்த அளவுக்கு கம்பேர் ஆகுது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. எவ்வளவு பர்சன்டேஜ் உங்க லைஃபோட கம்பேர் ஆகுது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அதே போல துல்லியமான பலன்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னாக்கா நம்மளோட சேனல்ல இதுக்கு முன்னாடி ஒவ்வொரு ராசிக்கும், அதாவது பனிரெண்டு ராசிக்கும் உரிய பொது பலன்கள் பதிவிட்டிருக்கோம். அதே போல பனிரெண்டு லக்னத்துக்கும் உரிய ஒரு பொது பலன்கள் பதிவிட்டிருக்கோம். மேலும் இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் உரிய ஒரு பொது பலன்கள் வாழ்க்கை பலன் அப்படிங்கிற செக்மெண்ட்ல நம்ம ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க்லாம் மேக்ஸிமம் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கறதுக்கு முயற்சி பண்றேன். அப்படி இல்லைனாக்கா நம்மளோட சேனலுக்குள்ள போயிட்டு பிளேலிஸ்ட்ல போயிட்டு உங்களுடைய ராசி, உங்களுடைய லக்னம், உங்களுடைய நட்சத்திரம் எதுவோ அதெல்லாம் கரெக்டா செக் பண்ணி பாருங்க. இதெல்லாம் நீங்க தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னாக்கா உங்களை பற்றி, உங்களுடைய குணாதிசயங்களை பற்றி, நீங்கள் எப்படிப்பட்டவர்கள் அப்படிங்கிற ஒரு கிளியரான விஷயங்களை நீங்க தெரிஞ்சு வச்சுக்க முடியும். இதே போல ஒரு ஒரு வீடியோலையும் ஒரு ஒரு ரிசர்ச், எங்களோட ஒரு ஒரு ரிசர்ச்சை நாங்கள் வந்துட்டு பகிர்ந்துப்போம். அந்த வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக வரணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம எங்களை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே போல இந்த வருடத்துக்கான குரு பெயர்ச்சி, இந்த வருடத்துக்கான சனி பெயர்ச்சி, மேலும் இந்த வருடத்துக்கான சிறப்பு பலன்கள் அதெல்லாம் நம்மளோட சேனல்ல டீட்டெயிலா ஒரு ஒரு ராசி ஒரு ஒரு லக்னத்துக்கும் பதிவிட்டிருக்கோம். அந்த வீடியோலாம் நம்மளோட சேனல்ல இருக்கு, மறக்காம செக் பண்ணி பாருங்க, உங்களுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. அப்புறம் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிங்க. அப்பதான் நாங்க போடுற இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். இது போல இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோ உங்களை சந்தி.